இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி தமிழ் மக்களினுடைய அபிலாசைகளை சர்வதேசத்துக்கு வெளிக்கொண்டு வருவதன் மூலமாக தமிழ் கட்சிகள் மற்றும் சிவில் சமூகங்கள் ஒன்றிணைந்து செயற்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்படக்கூடியவர்களுடைய பெயர்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாக இந்த காணொலியில் பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதென ஜூலை 22ஆம் தேதி அன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கையினூடாக தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. தமிழ் மக்கள் பொதுச்சபையும் தமிழ் தேசிய கட்சிகளான 7 தமிழ் கட்சிகளும் இணைந்து இந்த பொது கட்டமைப்பினை உருவாக்கியிருந்தன. இதன் மூலம் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிச்சயம் நிறுத்தப்படுவார் என்ற நம்பிக்கையும் அவர் யார் என்ற எதிர்பார்ப்பும் பரவலாக காணப்படுகின்றது. இதற்கமைய பொது வேட்பாளர் தெரிவானது 8 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு கிழக்கு மாகாணத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு அங்கிருந்து ஆரம்பிக்கப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்திலிருந்து பொதுநிலை பெண் வேட்பாளர், பொதுநிலை ஆண் வேட்பாளர், அதுபோல வடக்கு மாகாணத்திலிருந்து பொதுநிலை பெண் வேட்பாளர், வடக்கு மாகாண பொதுநிலை ஆண் வேட்பாளர், கிழக்கு மாகாணத்திலிருந்து அரசியல் தரப்பு பெண் வேட்பாளர், கிழக்கு மாகாணத்திலிருந்து அரசியல் தரப்பு ஆண் வேட்பாளர், வடக்கு மாகாணத்திலிருந்து அரசியல் தரப்பு பெண் வேட்பாளர், வடக்கு மாகாணத்திலிருந்து அரசியல் தரப்பு ஆண் வேட்பாளர் என முன்னுரிமை ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒழுங்கில் முன்மொழியப்படுபவர்கள் மேலதிகமாக அவர்களின் அறிவு, அனுபவம், தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உள்ள உறுதித்தன்மை போன்ற பல விடயங்களை பட்டியலிடும் தேர்வுக்குழுவால் பரிந்துரைக்கப்படுவார். இதனைத் தொடர்ந்து பரிந்துரைக்கப்பட்டவர்கள் தொடர்பு கொண்டு அவர்களுடைய விருப்பங்கள் குறித்து வினாவப்படும். இதனைத் தொடர்ந்து அவர்கள் சம்மதம் தெரிவிக்கும் பட்சத்தில் அதில் யார் மிக பொருத்தமானவர் என ஆராய்ந்து விவாதித்து முடிவெடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கமே பொது வேட்பாளராக இதுவரை பரிந்துரைக்கப்பட்டவர்களின் பெயர்கள் கீழ்வருமாறு. இதன் பிரகாரம் கிழக்கு மாகாண பொதுநிலை பெண் வேட்பாளராக நீதிபதி சந்திரமதியினுடைய பெயர் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. வடக்கு மாகாண பொதுநிலை ஆண் வேட்பாளராக நீதிபதி இளஞ்செழியனுடைய பெயர் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல பொதுநிலை வேட்பாளராக அம்பாறை வர்த்தக சங்க தலைவர் லோகநாதன், அம்பாறை சிவில் சமூக தலைவர் வரதராஜன், கிழக்கு மாகாண முன்னாள் கல்வி அமைச்சர் தண்டாயுதபாணி, சட்டத்தரணி ரட்னவேல், சட்டத்தரணி தவராசா, சட்டத்தரணி புவிதரன், பேராசிரியர் சிற்றம்பலம், ஓய்வு பெற்ற அதிபர் சிவலிங்கம் ஆகியோருடைய பெயர்கள் பொதுநிலை வேட்பாளர்களாக முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அதுபோல அரசியல் சார் வேட்பாளர்களாக துரைரட்னம், ஹென்றி, ஜெனா, சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன், துளசி, வேந்தன், ஐங்கரநேசன், ஸ்ரீகாந்தா, சிவசக்தி ஆனந்தன், CVK Sivagnanam ஆகியோருடைய பெயர்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. கிழக்கு மாகாண அரசியல் தரப்பு வேட்பாளர்களாக வெள்ளிமலை, அரியேந்திரன், சிறிநேசன் ஆகியோருடைய பெயர்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. மேலும் பொதுநிலை சார்ந்த வேட்பாளர்களாக ராமகிருஷ்ணன், லோகநாதன், குருநாதன், சந்திரகாந்தன் சந்திரநேரு, பேராசிரியர் மௌனகுரு, சித்திரலோகா மௌனகுரு, உதயகுமார், பேராசிரியர் ஜெயசிங்கம், முன்னாள் துணை முதல்வர் செல்வராஜா, வைத்தியர் தில்லைநாதன், காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய பிரதிநிதி லீலாவதி ஆகியோர் முன்மொழியப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல அரசியல் தரப்பு வேட்பாளர்களாக அனந்தி சசிதரன், சிவாஜிலிங்கம், சசிகலா ரவிராஜ் ஆகியோர் முன்மொழியப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பொதுநிலை வேட்பாளர்களாக சந்திரஹாசன், செல்வின், சிவயோகநாதன் சீலன், நிலாந்தன் ஆகியோருடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வேட்பாளர்களுள் அவருடைய விருப்பம் மற்றும் அவர்களுடைய அறிவு, அனுபவம், தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய உறுதித்தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் வேட்பாளர்களுடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வேட்பாளர் பட்டியலிலே அதி முக்கியமானவர்களாக நீதிபதி இளஞ்செழியன், நீதிபதி சந்திரமதி, முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர்களான அனந்தி சசிதரன், சிவாஜிலிங்கம், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட சசிகலா ரவிராஜ் ஆகியோர் காணப்படுகிறார்கள். இவர்களில் ஒருவரே அதிகம் தெரிவு செய்யப்படுவார்கள் என்ற ஒரு கருத்துக்கள் நிலவி வருகின்றன. அதிலும் குறிப்பாக நீதிபதி இளஞ்செழியன் அவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனினும் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் தற்போதும் நீதிபதியாக கடமையாற்றி கொண்டு வருகிறார். எனவே அவர் அந்த பதவியிலிருந்து விலகி நிதிச்சேவை ஆணைக்குழுவுக்கு தன்னுடைய விலகல் கடிதத்தினை அனுப்பி வைத்ததன் பின்னரே அவர் தேர்தலில் போட்டியிட முடியும். எவ்வாறான நகர்வுகள் நடைபெறப் போவது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதன் அடிப்படையில் பொது வேட்பாளர் விடயமானது தற்போது சூடுபிடித்திருக்கின்றது. அதற்கு ஆதரவாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அதுபோல அதற்கு எதிராகவும் பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இது தொடர்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்புகளை தற்போது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜாட்சன் ஃபிகராடோ, வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் வடமாகாண இணைப்பாளர். ஒருங்கிணைந்த வடகிழக்கு மாகாணத்துக்குள் மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான தீர்வை நாங்கள் வலியுறுத்தி கடந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதி நாங்கள் தொடர்ந்திருந்தோம். அதற்கு முன்னும் எங்களுடைய தமிழ் தலைமைகள் தொடர்ச்சியாக சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகவும் நாங்கள் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு இன்று வரைக்கும் சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை நாங்கள் வடகிழக்கு மக்களுடைய ஏகோபித்த ஒரு தீர்வாக முன்வைக்கின்றோம். ஏனென்று சொன்னால் உலகிலே நாகரிகமான நாடுகள் அனைத்தும் முன்னோக்கி கொண்டு வருகின்றதும் நாகரிகமான உலகினால் ஏற்கப்பட்ட ஒரு விடயமும் சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வு. அந்த வகையிலே இன்று சர்வதேச நாடுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இந்த சமஷ்டி முறையிலான தீர்வுகள் அமையப்பெற்றுகின்றது. இன்று சமஷ்டி முறையிலான தீர்வையே வளர்ச்சியடைந்த நாடுகள் முன்னோக்கி அவர்கள் பின்பற்றி வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் வடகிழக்கு மக்கள், நாங்கள் வடகிழக்கில் பெரும்பான்மை மக்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் இன்று வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு ஊடாகவும் நாங்கள் எங்களுடைய செய்தியை முன்வைக்கின்றோம். சமஷ்டி முறையிலான தீர்வையே நாங்கள் எங்களுடைய ஒரு தமிழ் மக்களின் நீண்டகால புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனைக்கான ஒரு தீர்வாக அமையும் என்பதனை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றோம். அதனையே நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்க இருக்கின்றோம்.
அண்மையில் யாழ்ப்பாணத்தில் வந்து 6 சிவில் அமைப்புகள் 7 அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். இப்போ வடக்கு கிழக்கு சார்ந்து இயங்குகின்ற இப்போ சிவில் அமைப்பு என்ற ரீதியில் வந்து இந்த பொது வேட்பாளர் தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அதே நேரத்தில் வந்து இப்போ நீங்கள் சமஷ்டி கோரிக்கையை தான் முன்வச்சு ஜனாதிபதி வேட்பாளர் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட கோரிக்கையை முன் வச்சிருக்கிறீங்க. அது தொடர்பில் இந்த தமிழ் பொது தொடர்பில் என்ன நினைக்கிறீங்க?
குறிப்பாக கடந்த 76 வருடகால தேசிய இன பிரச்சனைக்கான அரசியல் தீர்வு தொடர்பாக அரசியல் தலைவர்களும் சிவில் அமைப்புகளும் தொடர்ச்சியான ஜனநாயக போராட்டங்களையும் உடன்படிக்கைகளையும் பேச்சுவார்த்தைகளையும் கடந்த பல ஆண்டு காலமாக மேற்கொண்டு வருவது நாம் அனைவரும் அறிந்த விடயம். அந்த அடிப்படையில் தற்பொழுது ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்புகள் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் நியமிக்கப்படுகின்ற ஒரு நிலைப்பாடை நாங்கள் வடகிழக்கிலே நாங்கள் அவதானிக்கின்றோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது உண்மையிலே நாங்கள் காலம் கடந்த ஒரு ஞானமாக பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் இதற்கான அடிப்படையான எந்தவித நடவடிக்கைகளையும் வடகிழக்கில் இருக்கக்கூடிய சிவில் சமூகங்களோ அல்லது அரசியல் தலைமைகளோ அடிநிலை மக்கள் மத்தியிலே இந்த விடயத்தை இன்று வரை ஆழமாக கொண்டு செல்லப்படவில்லை. இந்த நிலையில் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளரில் களமிறங்குவது என்பது ஒரு யதார்த்தமற்ற விடயமாகவே வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு கருதுகின்றது. ஏனென்று சொன்னால் வடகிழக்கில் இருக்கக்கூடிய எமது தமிழ் மக்கள் இன்றைக்கு பலதரப்பட்ட வகையில் பல ஆளுங்கட்சிகள் அல்லது எதிர்க்கட்சிகள் அல்லது தமிழ் தரப்புகளுக்குள்ளே பல அரசியல் கட்சிகள் மத்தியிலே பிளவுபட்டு இருக்கிறார்கள். இந்த பிளவு ஒருங்கிணைக்கப்பட்டு வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் ஒரு கொடையின் கீழ் வருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் இவ்வாறான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்வோமாக இருந்தால் எங்கள் இந்த தமிழ் மக்கள் ஒரு ஒருமித்த கொள்கைக்குள் நிற்கின்றார்கள் அல்ல இருக்கிறார்கள் என்பதை இந்த தேசமும் சர்வதேசமும் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் வடக்கிலேயோ சரி கிழக்கிலேயோ சரி தமிழ் கட்சிகள் பல ஆளுங்கட்சியுடன் அல்லது அரச கட்சிகளுடன் இணைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த ஆளுங்கட்சியுடன் இணைந்திருக்கின்ற அந்த அரசியல்வாதிகளின் பின்னணியில் பல லட்சம் தமிழ் மக்களின் வாக்குகள் இருக்கிறது. இந்த நிலையில் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்பது நாங்கள் களமிறக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் நாங்கள் ஒரு குறைந்த அளவு எண்ணிக்கையிலான மக்களின் வாக்குகளை நாங்கள் பெறுவோமாக இருந்தால் அது இந்த தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் இந்த எங்களோட சர்வசன வாக்கெடுப்பை போன்ற ஒரு விளைவினை ஏற்படுத்தும் என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த அரசியல் சார்ந்த விடயங்களை நாங்கள் இறங்குவதற்கு முன்னர் எங்களை வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களை நாங்கள் அனைவரையும் ஒரே கொள்கையின் கீழ் ஒரே கொடையின் கீழ் ஒருங்கிணைத்து அவர்களை ஒருமித்து நாங்கள் பயணிக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதிகமான வாக்குகளை பெற்று நாங்கள் ஒரு இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு சவால் மிக்க ஒரு அரசியல் பலத்தை நாங்கள் காட்டக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் இன்னும் பலப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் குறிப்பிட விரும்புகின்றோம். இந்த முயற்சியானது குறிப்பாக பொதுச்சபையின் முயற்சியானது பாராட்டத்தக்கது. ஏனென்று சொன்னால் இந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய அதிகமான அரசியல் கட்சிகளை சமூக மட்டத்தில் கொண்டு வந்து சமூகத்துடன் இணைந்து செயற்பட வைப்பதற்கான ஒரு ஆரம்பகட்ட முயற்சிகளை முன்னெடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. ஆகவே இந்த கலந்துரையாடல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற வேண்டும். இடம்பெறுகின்ற பட்சத்தில் நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் மாத்திரமல்ல, எதிர்வருகின்ற உள்நாட்டு சபை தேர்தலாக இருக்கலாம் அல்லது பொது தேர்தலாக இருக்கலாம், தமிழ் மக்கள் வடகிழக்கிலே தமிழ் தேசியம் அல்லது தமிழ் கொள்கையுடன் அல்லது சமஷ்டி கொள்கையுடன் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியின் வேட்பாளர்களுக்கு அதிகமான மக்கள் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். ஆகவே நாங்கள் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவாக இருக்கலாம், ஏனைய வடகிழக்கிலே இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளாக இருக்கலாம் அல்லது தமிழ் அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், நாங்கள் உடனடியாக மக்கள் மத்தியிலே எங்களோட பிரச்சனையை கொண்டு சென்று அவர்களுக்கான விளக்கங்களை கொடுக்கின்ற பட்சத்தில் மக்கள் ஒருங்கிணைந்த ஒரு குடையில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே இதுக்கான ஒரு காலம் எங்களுக்கு தேவை என்பதை நான் இந்த இடத்தில் முன்வைத்துக் கொள்கின்றோம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது கடந்த 2022ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 1ஆம் தேதி அன்று வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் பேசும் மக்களின் கௌரவமான அரசியல் தீர்வை வேண்டிய 100 நாள் செயல்முனைவினை ஏற்பாடு செய்திருந்தது. அந்த 100 நாள் செயல்முனைவின் இரண்டாவது வருட பூர்த்தியான இன்றைய தினம் நாங்கள் இன்று இந்த யாழ் ஊடக சந்திப்பை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக ஐக்கிய இலங்கைக்குள் ஒருங்கிணைந்த வடகிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வு என்பது எங்கட மக்களின் பிரகடனமாக இருக்கிறது. குறிப்பாக இலங்கையின் வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களுக்கு நிலையான கௌரவமான உரிமைகளுடன் கூடிய நிலையான அரசியல் தீர்வு கோரி கடந்த 2022 ஆவணி 1ஆம் தேதி சுழற்சி முறையிலான 100 நாட்கள் செயல்முனைவினை ஆரம்பித்து 2022 கார்த்திகை 8ஆம் தேதி அன்று சமஷ்டி தீர்வுக்கான மக்கள் பிரகடனத்தை வெளியிட்டிருந்தோம். இன்று வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களான நாம் எதிர்கொண்டு வரும் அரச இனவாத அடக்குமுறையில் இருந்து மீண்டு கௌரவமான உரிமைகளை அனுபவிக்கும் பிரஜைகளாக வாழ வேண்டுமாயின் நிலையான அரசியல் தீர்வே அவசியம். ஒருங்கிணைந்த வடகிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான தீர்வு ஒன்றை நாம் திடமாக வலியுறுத்தி நிற்கின்றோம். இலங்கையில் நாம் சிறுபான்மையினர் அல்ல. இலங்கையின் வடக்கு கிழக்கு பிராந்தியத்தில் எமக்கான சுய நிர்ணய உரிமைகளை உரித்துடைய இறைமையுள்ள மக்கள் சமூகத்தினுடைய நாங்கள் எமது சுயநிர்ணய உரிமை இறைமை என்பதை சமஷ்டி முறைமையின் மூலம் உறுதி செய்து கொள்ள திட சங்கல்பம் கொண்டுள்ளோம்.
இதுவரை காலமும் ஆட்சிக்கு வந்த சிங்கள அரசியல் தலைமைகள் அரசியல் தீர்வுகள் பற்றி வாயளவில் கதைத்து தமிழ் மக்களை ஏமாற்றி வந்துவிட்டனர். எவ்வளவு காலத்துக்கு எமது வருங்கால சந்ததியினரும் இந்த அடக்குமுறைகளையும் ஏமாற்றுகளையும் அனுபவிக்கப் போகின்றனர். எமது தலைமுறையுடன் துன்பங்கள் முடிவுக்கு கொண்டு வர ஒரு மக்கள் சமூகமாக நாங்கள் ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இதற்காக அனைவரும் ஜனநாயக ரீதியாக வழி நின்று செயற்படும் ஒரு சமூக இயக்கமாக நாங்கள் பரிணமிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போகின்ற வேட்பாளர்களுக்கு எமது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவாகிய நாங்கள் பகிரங்கமான கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம். குறிப்பாக இந்த வேட்பாளர்கள் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இலங்கையின் தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வாக சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை முன்வைக்க வேண்டும். சமஷ்டி கொள்கையை முன்னெடுக்கும் நபரே இந்த இலங்கையின் ஜனாதிபதியாக வர வேண்டும் என இந்த வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு வேண்டி நிற்கின்றது. தமிழ் பேசும் மக்களான எமது மொழி, மத, அரசியல், பொருளாதார உரிமைகளை பாதுகாத்து முன்னெடுக்கும் இனவாதத்தை எதிர்க்கும் வேட்பாளர்களை தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், மலையக தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என இந்த இடத்தில் நாங்கள் வினயமாக கோரி நிற்கின்றோம். சமஷ்டியே எமது தீர்வு. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு, இலங்கை, ஆவணி 1ஆம் தேதி.
சொல்லப்படக்கூடிய சமஷ்டி முறையிலான தீர்வு இதுக்கு சிங்கள வேட்பாளர் ஒருவர் விளங்காட்டி உங்களோட நிலைப்பாடு என்ன?
குறிப்பாக நாங்கள் மக்களிடம் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு என்பது வடகிழக்கில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள் கிட்டத்தட்ட 16க்கு மேற்பட்ட சிவில் அமைப்புகள் ஒன்றிணைந்த ஒரு கூட்டு தான் அந்த வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு. இந்த வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவுக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. மக்கள் மத்தியிலே நாங்கள் கடந்த எங்களோட சமஷ்டி தீர்வை கூட அந்த 2022ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 8ஆம் தேதி இந்த தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் நாங்கள் பிரகடனப்படுத்தியிருந்த மக்களூடாக மக்கள் சக்தி எங்களுடன் இணைந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த விடயத்தை நாங்கள் மக்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம். இது இன்றுடன் இந்த விடயம் முற்றுப்பெறுவதில்லை. இன்று நாளையில இருந்து இந்த வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது இந்த துண்டு பிரசுரம் ஊடாக வடகிழக்கிலே இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் பிரதேசங்களையும் ஒரு பிரச்சார நடவடிக்கையை மேற்கொள்ள இருக்கிறது. நீங்கள் வாக்களிப்பதாக இருந்தால் கட்டாயம் இந்த சமஷ்டி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுகின்ற அல்லது சமஷ்டி கொள்கையை தங்களை விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்குகின்ற அரசியல் கட்சிகளுக்கோ அல்லது தனிப்பட்ட வேட்பாளர்களுக்கோ நீங்கள் வாக்களிப்பதே பொருத்தம் என்பதை நாங்கள் மக்கள் மத்தியிலே நாளையிலே இருந்து நாங்கள் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல இருக்கின்றோம். ஆகவே மக்கள் தீர்மானிக்கட்டும். உண்மையிலே தங்கள் அரசியல் தீர்வுக்கான விடயங்களை யார் கவனத்தில் கொள்ளுகின்றார்களோ அவர்களை இந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் பேசும் மக்கள் தீர்மானிப்பார்கள் என்பதில் எங்களுக்கு எந்தவித ஐயமும் இல்லை.
இல்லை, நாங்கள் இப்போ அதுக்கு அந்த பகிஷ்கரிப்பை நாங்கள் கோரவில்லை. குறிப்பாக நாங்கள் வேண்டுகிறோம், இன்றைய இந்த முதலாம் தேதியிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் இந்த வேட்பாளர்களிடம், நீங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் களமிறங்குவதாக இருந்தால் கட்டாயம் தமிழ் மக்கள் வடகிழக்கிலே கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் பிரகடனப்படுத்தப்பட்ட சமஷ்டி முறையிலான அரசியல் அதிகார தீர்வு தொடர்பான விடயத்தை உள்ளிருக்க வேணும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். ஆக இந்த விடயத்தை வேட்பாளர்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம்.
நன்றி.
ஐக்கிய இலங்கைக்குள் ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார தீர்வை நோக்கி இன்றைய ஊடக சந்திப்பு அமைந்திருக்கிறது. இந்த வகையிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள 16க்கு மேற்பட்ட அமைப்புகள் இணைந்து இந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார தீர்வை வலியுறுத்தி இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே குறிப்பாக தமிழ் பேசுகின்ற மக்கள் அனைவரும் சமஷ்டி முறையிலான அதிகார தீர்வையை நாங்கள் எங்களுடைய தீர்வாக, மீளப்பெற முடியாத தீர்வாக நாங்கள் கொண்டிருக்கிறோம். இந்த கொள்கை வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து மக்களும் சமத்துவமாக தமது உரிமைகளை தாமே பெற்றுக்கொண்டு தாமே சுதந்திரமாக வாழ்வதற்கு கௌரவமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று இந்த சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
இந்த வடகிழக்கு மாகாணங்களிலே தற்பொழுது நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளர் என்ற சிவில் சமூக அமைப்புகள் எடுத்த முயற்சியிலே வடகிழக்கை பிரதிப்படுத்துகின்ற தமிழர்களாக வாழ விரும்புபவர்களும் எங்களுடைய எதிர்கால வரலாற்றை கருத்தில் கொண்டு இந்த பொது வேட்பாளர் என்ற தீர்மானத்தை முன்னகர்த்தி கொண்டிருக்கின்றோம். இதிலே பல வாத பிரதிவாதங்களை வெளியிலே இருந்து வைக்கின்றார்கள். நாங்கள் ஒரு சிவில் அமைப்பாக கேட்பது என்னதான் இருந்தாலும் பெட்டி மாத்துறதோ பெட்டி கொடுக்கிறதோ பொது வேட்பாளர் என்ற மேடைக்கு வாங்கோ, நாங்கள் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஏன் பொட்டி மாத்துறதை வெளியில நின்று சொல்றீர்கள்? உள்ளுக்கு வந்து பெட்டி மாத்தாம எங்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களையும் இது ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஒரு முறை பொது வேட்பாளருக்கு வாக்களித்து தமிழற்ற ஒற்றுமையை நிலைநாட்டுவோம். சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்பை பிரிக்க நினைக்கிறத விட எங்களுடைய மக்களின் எங்களுடைய வாக்குகளால் வந்து நீங்கள் ஏன் பிரிக்க நினைக்கிறீர்கள்? உங்களுக்கும் நீங்களும் தமிழர் தானே. தமிழ் பொது சிவில் அமைப்புகளும் முன்னெடுக்கிறவர்களோட நீங்கள் இணையுங்க. நீங்கள் இணைஞ்சு உங்களோட கருத்தை வச்சு இந்த பெட்டி மாற்றாம தடுங்களன். பொட்டி மாற்றாம தடுத்து அதில் இணையாமல் வெளியில நின்று நீங்கள் குரல் கொடுப்பது எங்களுடைய தமிழ் சமூகத்தை சீரழிப்பதான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. அது நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஏனைய சிவில் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, பிளவிலை என்று நீங்கள் வெளியில நின்று பிழைய கதைக்கக்கூடாது. உள்ளுக்கு வாங்க. இன்றைக்கு வடகிழக்கிலே இருந்து 100க்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள் இதில் இணைஞ்சு, பல கட்சிகள் இணைஞ்சு ஒரு பொது வேட்பாளர் தமிழன் ஜனாதிபதி தேர்தலில் வெல்ல முடியாது என்று தெரிஞ்சும் எங்களுடைய ஒற்றுமையை ஒன்றுபட்டு சர்வதேசத்துக்கு காட்ட வேணும், உலகத்துக்கு காட்ட வேணும் என்றதுக்கு அப்பால நாங்கள் இனிவரும் காலங்களிலே இந்த தேர்தலிலே ஒன்றுபட்டு நிற்போம். இந்த பொதுமக்களுடைய கட்டமைப்பு நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்காலத்தில் வந்தால் வடகிழக்கிலே படர்ந்த காலங்களை போன்று 15க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை தமிழர்கள் நாங்கள் வெல்வதற்குரிய அடித்தளமாக இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்பு இருக்கும். அதற்கு நீங்கள் வெளியிலே நின்று இதை விமர்சிப்பதை விடுத்து நீங்களும் ஒரு தமிழர், ஒரு தமிழர் தாயகத்தை பிரதிபடுத்துகிறீர்கள். இந்த சிவில் கட்டமைப்புக்கு நீங்க வாருங்க. உங்களை அழைச்சி கொண்டிருக்க நீங்கள் முடிவெடுக்கிறோம் முடிவெடுக்கிறோம் என்று கடைசி வரைக்கும் நின்று நீங்கள் தென்னிலங்கை வேட்பாளர் ஒரு ஆளைத்தான் ஆதரிப்பீர்கள் என்பது மக்கள் ஐயப்படுகிறார்கள். அந்த ஐயப்பாட்டிலே இருந்து தமிழ் சமூகம் சிதைவுபடாமல் எங்களுடைய இப்போதைய ஜனாதிபதி கடந்த காலத்திலே ஒரு வசனத்தை அடிக்கடி சொல்லுகின்றார் தெரியுமோ, தமிழ் பொது வேட்பாளர் ஒன்றுபடாது, நீங்க ஒற்றுமையா வாங்க, உங்களுக்கு தீர்வத்தாரம், ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு பிரச்சனையை கொண்டு வந்து முன்வைக்கிறீர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு ஜனாதிபதியாலேயே வைக்கப்படுகிறது. முதல் அந்த குற்றச்சாட்டுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு வடகிழக்கு தமிழர்கள், தமிழ் சிவில் அமைப்புகள், அரசியல் கட்சிகள், பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு இடையில வாங்கோ, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனால் தமிழர் இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்க கட்சி வேறுபாடு இன்றி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் ஒன்றுபட்டு இந்த குடையின் கீழே வரணும் என்று நாங்கள் வடக்கு கிழக்கு கடற்றொழில் சமூகமாக உங்கள்கிட்ட வேண்டுகின்றோம். வெளியிலே நின்று மாற்று கருத்து கூறி தமிழனை தமிழனே சிதைவுபடுத்துகிறது, தமிழனை தமிழனே விமர்சிக்கின்ற ஒரு நிலையை இனி இந்த தேர்தல் காலத்திலே நீங்கள் கொள்ளாது, நீங்கள் பிடிக்க இல்லை என்றால் தயவு செய்து மௌனமாயிருங்கள். இந்த சிவில் அமைப்புகளும் ஏனைய கட்சிகளும் எடுத்த முன்முயற்சியை நாங்கள் கொண்டு போகின்றோம். அது நாங்கள் 30 வருஷ யுத்தத்தில் படாததும் இல்லை, அனுபவிக்காததும் இல்லை. இனி தமிழனுக்கு அனுபவிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் இருப்பதே ஒன்று, நாங்கள் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக மீண்டும் தமிழினம் ஒன்றுபட்டு வீறு கொண்டு எழுமென்பதை 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அடியிட்டு காட்ட வேண்டும், அடியிட வைக்க வேண்டும் என்ற ஒரு செய்திதான் இந்த பொது வேட்பாளராகிய பொது வேட்பாளருக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.